சீமானின் வாழ்க்கை வரலாறு. சீமான் ஒரு தமிழ் அரசியல்வாதி, திரைப்பட இயக்குனர் மற்றும் நடிகர். அவர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக உள்ளார். பிறப்பு மற்றும் ஆரம்ப வாழ்க்கை. சீமான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் தேதி சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அரணையூர் கிராமத்தில் பிறந்தார். அவரது பெற்றோர் செந்தமிழன் மற்றும் அன்னம்மாள். அவர் இளையாங்குடி ஜாகிர் உசேன் கல்லூரியில் பொருளாதாரம் பயின்றார். திரைப்பட வாழ்க்கை. சீமான் பாரதிராஜா மற்றும் மணிவண்ணன் ஆகியோரின் உதவி இயக்குநராக தனது திரைப்பட வாழ்க்கையை தொடங்கினார். இவர் பாஞ்சாலங்குறிச்சி, இனியவளே, வீரநடை, தம்பி மற்றும் வாழ்த்துக்கள் போன்ற திரைப்படங்களை இயக்கியுள்ளார். மாயாண்டி குடும்பத்தார், பள்ளிக்கூடம், பொறி மற்றும் மகிழ்ச்சி போன்ற திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இவரது அரசியல் வாழ்க்கை. சீமான் இரண்டாயிரத்தி ஒம்போதில் நாம் தமிழர் இயக்கத்தை நிறுவினார். பின்னர் ரெண்டாயிரத்தி பத்தில் அதை ஒரு அரசியல் கட்சியாக மாற்றினார். அவர் தமிழ் தேசியவாதத்தை ஆதரிக்கிறார். தமிழ்நாட்டை தமிழர்களே ஆள வேண்டும் என்று வாதிடுகிறார். அவர் இலங்கையில் தமிழ் ஈழம் அமைக்க ஆதரவு தெரிவித்துள்ளார். சீமான் பல அரசியல் நடவடிக்கைகள் ஈடுபட்டுள்ளார். மேலும் பலமுறை கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அனைத்திலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்தியா பொது தேர்தல் நாம் தமிழர் கட்சி அனைத்து முப்பத்தி ஒம்பது மக்களவை தொகுதிகளிலும் போட்டியிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அனைத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் போட்டியிட்டது. தனிப்பட்ட வாழ்க்கை. சீமான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கயல்விழியை மணந்தார். கூடுதல் தகவல்கள். சீமான் தமிழ் தேசிய அரசியல் மற்றும் திரைப்படத்துறையில் ஒரு குறிப்பிடத்தக்க நபராக இருக்கிறார். அவரது அரசியல் கருத்துக்கள் சில சமயங்களில் சர்ச்சைக்குரியதாக உள்ளன. நாம் தமிழர் கட்சி ஊழல் ஒழிப்பு பாசறை, சுற்றுச்சூழல் பாசறை போன்ற கிளை அமைப்புகள் ஏற்படுத்தி சமூக நல பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். சீமான் பல சர்ச்சைகளில் சிக்கியுள்ளார். அவற்றில் சில: இலங்கை தமிழர் பிரச்சினை தொடர்பாக அவர் கூறிய கருத்துக்கள் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரனை ஆதரித்து அவர் பேசியது பல விமர்சனங்களுக்கு வழிவகுத்தது. பெரியார் குறித்த பேச்சு. சீமான் பேசிய சில கருத்துக்கள் சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. நடிகை விஜயலட்சுமி புகார். சீமான் மீது பாலியல் புகார் அளித்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அரசியல் கருத்துக்கள். அவரது அரசியல் கருத்துக்கள் சில நேரங்களில் சர்ச்சைக்குரியதாகவே உள்ளது.
எத்தனை சர்ச்சைக்குரியவராக இருந்தாலும் சீமானுக்கு ஆதரவளிப்பவர்கள் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என்றென்றும் சீமான் வழியில் நடப்பவர்கள் இன்றும் ஏராளம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களை காண நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.